வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை அடையாளங்களில் ஒன்றான மாநகராட்சி வஉசி உயிரியல் பூங்காவில் ஊர்வன, பரப்பன, பாலூட்டிகள் என 40 இனங்களில் 532 உயிரினங்கள் பராமரிக்கப்பட்டு வந்தன. வார நாட்களில் தினசரி 300 முதல் 350 பேரும், விடுமுறை நாட்களில் 1500 முதல் 2000 பேரும் பார்வையிட்டு வந்தனர். சுமார் 55 ஆண்டுகளுக்கு முன்னதாக உருவாக்கப்பட்ட பூங்கா என்பதால் பழைய கட்டமைப்பு வசதிகள் மட்டுமே உள்ளன. இச்சூழலில் பூங்கா மற்றும் விலங்கினங்களின் பராமரிப்பில் பல்வேறு குறைபாடுகள் காரணமாக மத்திய உயிரியல் பூங்கா ஆணையம் வஉசி உயிரியல் பூங்காவுக்கான அங்கீகாரத்தை ரத்து செய்தது. அதைத் தொடர்ந்து வனத்துறையினர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாம்புகளை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் விடுவித்தனர். மான்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்து காசநோய் தொற்று இல்லை என உறுதி செய்த பின் 26 புள்ளி மான்கள் வனத்தில் விடப்பட்டன. கட மான்கள் பரிசோதனைக்கு பின் சிறுவாணி மலையடிவாரம் ஃபில்டர் ஹவுஸ் வனப்பகுதியில் விடப்பட்டது. வனத்தில் விடப்பட்ட மான்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்படும் என வனத்துறையினர் தெரிவித்தனர். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே மிக்கட் பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில். இவர் துபாயில் வேலை பார்த்தார். சமீபத்தில் சொந்த ஊர் திரும்பினார். இங்கு கட்டுமான பணியில் ஈடுபட்டு வருகிறார். இவரது மனைவி மிட்டாய் கம்பெனியில் வேலை பார்க்கிறார். வீட்டை பூட்டிவிட்டு தம்பதியினர் வேலைக்கு சென்றனர். பின் மதியம் வீட்டிற்கு வந்தனர். வீட்டின் முன்பக்க கதவை உடைத்து பீரோவில் இருந்த 55 பவுன் நகைகள் 1.5 லட்சம் ரூபாய் கொள்ளை போனது கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். மேலூர் போலீசார் கொள்ளையர்களை தேடுகின்றனர். மகள் திருமணத்திற்காக வைத்திருந்த 55 பவுன் மற்றும் 1.5 லட்சம் ரூபாய் கொள்ளை போன சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மதுரை விளாச்சேரியை சேர்ந்தவர் காட்டுமாரி, வயது 50, சமையல் தொழிலாளி. கடந்த மாதம் டூவீலர் மோதியதில் இடுப்பு எலும்பு முறிந்தது. அவரை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். கவனிக்க ஆளின்றி இருந்த காட்டுமாரி படுக்கையில் இருந்து எழ முடியாமல் தவித்தார். அவரை ஹாஸ்பிட்டல் ஊழியர்கள் துரத்திவிட்டனர். உட்கார முடியாத நிலையில் பஸ் ஸ்டாப்பில் மயங்கி கிடந்தார். தகவல் அறிந்த மாவட்ட பாஜக தலைவர் மகா சுசீந்திரன் தலைமையில் பாஜக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பிரிவின் மாவட்ட தலைவர் வக்கீல் முத்துக்குமார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டார். காட்டுமாரியின் பரிதாப நிலை குறித்து கலெக்டர் சங்கீதாவிடம் ஆதாரங்களுடன் கூறினார். கலெக்டர் உத்தரவின் பேரில் ரெட் கிராஸ் சங்க செயலாளர் ராஜ்குமார், வக்கீல் முத்துக்குமார் உள்ளிட்டோர் காட்டுமாரியை மீட்டு மீண்டும் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
கொடைக்கானலில் உள்ள மலை இடுக்குகளில் படர்ந்து விளையும் முடவாட்டுக்கால் கிழங்குகள் தற்போது மலை காய்கறிகள் மற்றும் பழங்கள், கிழங்குகள் வரிசையில் இடம்பெற்றுள்ளன. கொடைக்கானல் வரும் டூரிஸ்டுகள் முடவாட்டுக்கால் கிழங்குகளை ஆர்வமாக வாங்கி செல்கின்றனர். மருத்துவ குணம் மிகுந்த முடவாட்டுக்கால் கிழங்கு சேலம், கொல்லிமலை மற்றும் அதனை சுற்றிய பகுதிகளில் கிடைத்தன. தற்போது கொடைக்கானல் மலைகளில் நன்கு விளைகிறது. ஆட்டின் கால் போன்ற தோற்றத்தில் உள்ளதால் இதனை முடவாட்டுக்கால் என அழைக்கின்றனர். இஞ்சி வகையைச் சேர்ந்த முடவாட்டுக்கால் கிழங்கை சூப் வைத்து குடிக்கலாம். மூட்டு வியாதியை தவிடு பொடியாக்கும் குணம் கொண்டது. இதன் மருத்துவ மகத்துவத்தை அறிந்த இளைஞர்கள் அதனை சேகரித்து விற்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இவை தோட்டங்கள் மற்றும் வனங்களில் அதிகம் கிடைக்கிறது. வனத்துறை அனுமதியுடன் பறிக்கப்படும் முடவாட்டு கிழங்கை விவசாயிகளிடமிருந்து கிலோ 80 ரூபாய்க்கு வாங்கும் வியாபாரிகள் கிலோ 200 ரூபாய்க்கு விற்கின்றனர். சென்னை தாம்பரம் அடுத்த மாடம்பாக்கம் நூத்தஞ்சேரி பிரதான சாலையின் நடுவே மின்கம்பி அறுந்து விழுந்தது. மின்கம்பியில் இருந்து புகை வந்ததால் மின்சாரம் கம்பியில் பாய்வதை பழைய இரும்பு கடை ஊழியர் பார்த்தார். உடனே மரக்கழிவுகள் மற்றும் பல்வேறு பொருட்களை கொண்டு உடனடியாக ரோட்டின் குறுக்கே தடுப்பு ஏற்படுத்தினார். பிஸியான ரோட்டில் அறுந்து விழுந்த மின்கம்பியை சுற்றி தடுப்பு ஏற்படுத்தி விபத்து ஏற்படாமல் தடுத்தார் கடை ஊழியர். மாடம்பாக்கம் மின் ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து மின்தடை ஏற்படுத்தி அறுந்து கிடந்த மின்கம்பியை சரி செய்தனர். ஆபத்தான நேரத்தில் உடனடியாக சமயோஜிதமாக செயல்பட்டு விபத்தை தவிர்த்த இரும்பு கடை ஊழியருக்கு பாராட்டு குவிகிறது. திருப்பத்தூர் அடுத்த கொரட்டி பாம்புக்காரன் பகுதியைச் சேர்ந்தவர் கணபதி. ராணுவ வீரரான இவர் பீகாரில் வேலை பார்க்கிறார். மனைவி வினோதினி, 4 வயதில் கிஷோர் என்ற மகன் இருந்தான். 2 மாத விடுமுறையில் கணபதி சொந்த ஊர் வந்தார். அதே பகுதியைச் சேர்ந்த சதீஷ்குமார் மனைவி சத்யா, வயது 28 என்பவருடன் கணபதி தொடர்பில் இருந்ததாக தெரிகிறது. இதன் காரணமாக கணபதிக்கும் அவரது மனைவிக்கும் தகராறு ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த வினோதினி மகன் கிஷோரை தூக்கிக் கொண்டு அருகில் உள்ள கிணற்றில் குதித்து தற்கொலைக்கு முயன்றார். அதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் வினோதினியை காப்பாற்றினர். நீரில் மூழ்கி கிஷோர் இறந்தான். அவனது உடலை தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர். இதையறிந்த சத்யா விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றார். அவரை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். திருப்பத்தூர் போலீசார் விசாரிக்கின்றனர்.
கோவை சூலூர் பொன்னாண்டம்பாளையம் பகுதியில் இரும்பு பொருட்களை சோதனை செய்யும் நிறுவனம் உள்ளது. இங்கிருந்து வெளியேறும் கதிர்வீச்சு குடியிருப்போர் மற்றும் கால்நடைகளுக்கு பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. இதை மூடக்கோரி பாதிக்கப்பட்டோர் கலெக்டர், தாசில்தார் உள்ளிட்டோரிடம் மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை. இதை கண்டித்து சூலூர் தாசில்தாரிடம் நாராயணசாமி நாயுடு விவசாய சங்க நிர்வாகிகள் புகார் மனு அளித்தனர்.
சூலூர் தாலுகா பொன்னாண்டம்பாளையம் கிராமத்தில் கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் கதிர்வீச்சு ஏற்படுத்தக்கூடிய கம்பெனியை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகள் எல்லாருமே பாதிச்சுக்கிறாங்க, பொதுமக்கள் பாதிப்புக்கு உள்ளாகிக்கிறாங்க. அவங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய கம்பெனியை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இதுக்காக கோவை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மற்றும் தாலுகா அலுவலகத்தில் எல்லா அலுவலகத்திலையுமே கவர்மெண்ட் ஆஃபீஸில் நோட்டீஸ் கொடுத்து பெட்டிஷன் கொடுத்துக்கிறோம். இதுக்கு உண்டான நடவடிக்கை யாருமே எடுக்கல. இதனால் நாங்கள் மிக கடுமையான பாதிக்கப்பட்ட விவசாயிகளை ஒருங்கிணைந்து இந்த பகுதியிலேயே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் செய்யலான்னு முடிவு பண்ணிக்கிறோம். இன்னைக்கு சூலூர் தாசில்தார் ஆஃபீஸில் நாங்கள் மனு கொடுத்துக்கிறோம். அந்த மனுவுக்குமே எங்களுக்கு பதில் வருமானு தெரியல. அதனால் உடனடியாக இதுக்கு தீர்வு காங்கலினா நாங்கள் உடனடியாக இந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறாப்ப முடிவு செஞ்சுக்கிறோம்.
இங்கே இது பக்கத்து தோட்டம் தாங்க எங்களுது. நாங்கள் தான் இங்கே விவசாயம் பண்ணிட்டு இருக்கோங்க. அவர் இதுல இருந்து வர்றதுனால எங்களுக்கு இருக்கிற தென்னை மரம் எல்லாமே ரொம்ப பாதிச்சிருக்குதுங்க. ஆடு மாடெல்லாம் இறந்துட்டு இருக்குதுங்க. அட்டாமிக் இன்ஸ்பெக்ஷன் சர்வீசஸ்னு வந்து ஒரு இரும்பு ஸ்கேன் பண்றதுங்க. அதனோட ரேடியேஷன்ஸ் வந்து அது அந்த அளவுக்கு பாதிப்பு வரும்னு சொல்றாங்க. அது கண்ணுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு 10 வருஷம் தான் ஆகும் உங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வரும், உடம்புல வந்து கேன்சர் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி அப்படின்னு சொல்றாங்க. மலட்டுத்தன்மை ஜாஸ்தியா வரும் அப்படின்னு. அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்குங்க. நாங்களும் அடிக்கடி அவர்கிட்ட நாங்க வந்து இது பண்றோம். ஒரு நாலேஜ் இல்லாதவங்க கிட்ட என்ன நாங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்றது அப்படின்னு அவர் அடிக்கடி கேட்கிறாரு. நாங்க எல்லா துறையிலயும் நாங்க வந்து பெட்டிஷன்ஸ் போட்டிருக்கோம். அவங்க கிட்ட இருந்து வந்து எதிர்ப்பு வந்தாலுமே அவர்கிட்ட இருந்து ஒரு ரெஸ்பான்ஸே இல்லைங்க.
வேலூர் கலெக்டர் ஆபீஸில் சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகள் மற்றும் குடும்பத்தினருக்கான குறைதீர் கூட்டம் கலெக்டர் சுப்பலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற வாரிசுதாரர்கள் அனைத்து தியாகிகளின் குடும்பத்தினருக்கு வீட்டு மனைப்பட்டா, மருத்துவம் உள்ளிட்ட வசதிகளை செய்து தர வேண்டும் என்று வலியுறுத்தினர்.
இன்னைக்கு எங்களுக்கான குறை தீர்ப்பு நாள் வந்து வேலூர் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடந்தது. அதில் ரெண்டு முக்கியமான கோரிக்கைகளை நாங்கள் வச்சிருக்கோம். ஒன்று வந்து குறைஞ்சபட்சம் தியாகிகள் குடும்பங்கள் ஒரு 40 கூட இல்லை, அவங்களுக்கெல்லாம் வீட்டு மனை பட்டா கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறோம். அதை பற்றி பரிசீலனை பண்ணி கொடுக்கறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை விட இன்னொன்று சிறப்பான ஒரு கோரிக்கை என்னன்னா, எங்களை அடையாளப்படுத்தி எங்களை கௌரவப்படுத்தி வெளி உலகுக்கு நாங்கள் தெரிகிற அளவுக்கு ஒரு அடையாள அட்டை நாங்கள் கேட்டு மாநில அளவு கேட்கும்போது மாநிலத்தில் ஒன்றும் பரிசீலனை இருக்குதுன்றாங்க. ஆனால் மாவட்ட அளவில் நாங்கள் அந்த அடையாள அட்டையை மாவட்ட ஆட்சியர் கொடுக்கணும்னு நாங்கள் அவங்களை கேட்டிருக்கிறோம். ஏற்கனவே இது வந்து நாமக்கல்ல மாவட்ட ஆட்சியர் தான் கொடுத்துருக்கிறாரு. அதை பேஸ் பண்ணி நாங்கள் அவங்களை கேட்டிருக்கிறோம். அவங்க சரியான முறையில் அதுக்கான தகவல் வந்து முழுமையாக எங்களுக்கு தெளிவாக சொல்லலை. அதனால மாவட்ட ஆட்சியர் பார்வைக்கு இதை இந்த பத்திரிகை துறையை அந்த தொலைக்காட்சி துறையும் கொண்டு சென்று அந்த அடையாள அட்டையை எங்களை அடையாளப்படுத்தி எங்களை கௌரவப்படுத்துகிற வகையில் அந்த அடையாள அட்டை கொடுக்கறதுக்கு நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அரசு கல்லூரியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். இங்கு 20க்கும் மேற்பட்டோர் ஒப்பந்த அடிப்படையில் கௌரவ விரிவுரையாளர்களாக வேலை பார்க்கின்றனர். இவர்களுக்கு பல்கலை மானியக்குழு அறிவித்துள்ள 50,000 ரூபாய் சம்பளம் வழங்காமல் குறைந்தபட்ச தொகுப்பூதியம் மட்டுமே வழங்கப்படுகிறது. பல்கலை மானியக்குழு அறிவித்த சம்பளம் கேட்டு கௌரவ விரிவுரையாளர்கள் வகுப்புகளை புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களின் நியாயமான கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்றாவிட்டால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக எச்சரிக்கை விடுத்தனர்.
பணி நிரந்தரத்தை தமிழக அரசே, தமிழக அரசே, பணி நிரந்தரம் செய்திடு, தமிழக அரசே, தமிழக அரசே, பணி நிரந்தரம் செய்திடு,
தமிழக அரசே, தமிழக அரசே, பணி நிரந்தரம் செய்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, பணி நிரந்தரம் செய்திடு. அவ்வளவுதான். இந்த ஆண்டுக்கான ஊதியத்தை உடனே வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. இந்த ஆண்டுக்கான ஊதியத்தை உடனே வழங்கிடு.
இந்த ஆண்டிற்கான ஊதியத்தை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு, இந்த ஆண்டுக்கான ஊதியத்தை உடனே வழங்கிடு.
இந்த ஆண்டிற்கான ஊதியத்தை உடனே வழங்கிடு.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் உயர்கல்வித்துறைக்கும் அரசு கலை அறிவியல் கல்லூரி குத்தாலம் கௌரவ விரிவுரையாளர் சார்பாக கூறுவது என்னவென்றால், உடனே பேராசிரியர் நியமனத்தை நிறைவேற்று.
மேல தெரியணும், போர்டு தெரியணுமா?
அதில் கௌரவ விரிவுரையாளருக்கு உரிய